பிளவு என்பது சொல்வதெல்லாம் மக்கள் இவர்களோடு கூட்டாக துரோகம் செய்கிறார்கள் என்று கூட்டாக நிராகரிக்கிற நிலைமை வராமல் மக்களை குழப்பி அந்த வாக்குகளை தங்களுக்குள் வைத்துக் கொள்வதற்காக மேற்கொள்ளப்படுகிற சதி நடவடிக்கை. இதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள முடியும். ஆகவே சுமந்திரனுடைய முடிவு என்பது அந்த தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தில் போட்டியிட்ட பத்து பேருடைய நிலைப்பாடும் தான்.
பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமை அலுவலகத்தில் சமகால நிலைமைகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். தபால் மூல வாக்களிப்பு நெருங்கி வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நெருங்கி வருகின்றது. இந்த வேளையிலே அரசாங்க உத்தியோகத்தர்கள் தபால் தபால் மூல வாக்களிப்பிற்காக விண்ணப்பித்தவர்களிடம் வேண்டுகோள், நீங்கள் சமூகத்திலே ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கின்றவர்கள். மிக நீண்ட காலமாக எங்களுடைய சமூகம் மிக மோசமான இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இந்த இன ஒடுக்குமுறைகளிலிருந்து நாங்கள் விடுபட்டு கொள்வதற்கு ஒரு நிலையான ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதற்கான ஒரு போராட்டம், ஒரு நீண்ட நெடிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஐம்பதாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த எழுபத்தைந்து வருட காலத்திலே சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இறுதிப் போரில் மாத்திரம் சுமார் ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுவான இபிடிபி, புளோட் பிள்ளையான் குழு, கருணா குழு, இபிஆர்எல்ஐ போன்ற தரப்புகளினால் அவ்வப்போது கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வளவு அதே போன்று பல ஆயிரம் கோடி பெறுமதியான சொத்துக்களை எங்களுடைய மக்கள் இழந்திருக்கிறார்கள். இவ்வளவு தியாகங்களையும் செய்து எங்களுடைய மக்கள் ஒரு அரசியல் விடுதலைக்காகவே இந்த போராட்டத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே ஒரு புறத்திலே நாங்கள் எங்களுக்கு ஒரு சுயாட்சி வேண்டும், வடகிழக்கு தாயகம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழர்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடுகளை நாங்கள் எழுபத்தைந்து வருடங்களாக எங்களுடைய பிரதேச பிராந்திய மட்டத்திலே வந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு, மறுபுறத்திலே இவ்வாறான தேர்தல்கள் நடக்க நடக்கின்ற பொழுது வந்து நாங்கள் அவர்களுடைய எங்களுடைய அபிலாசைகளை முற்றுமுழுதாக நிராகரித்து இது ஒரு சிங்கள பௌத்த நாடு என்ற நிகழ்ச்சிகளோடு போட்டியிடுகின்ற தரப்புகளை நாங்கள் ஆதரிப்போமாக இருந்தால் நாங்களே எங்களோடு எங்களோட எங்களுடைய நிலைப்பாடுகளோடு முரண்பட்டு கொள்ளுகின்ற ஒரு நிலைமைதான் வெளிப்படுத்தப்படும். ஆகவே அவ்வாறான முரண்பாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். இன்றைய இந்த காலச்சூழல் என்பது தமிழர்களுக்கு மிகவும் சாதகமான காலச்சூழல். இலங்கையை மையப்படுத்தி ஒரு தீவிரமான பூகோள ஆதிக்க போட்டி ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பூகோள ஆதிக்க போட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே எங்களுடைய விடுதலை போராட்டத்தையும் இந்த படத்திலிருந்து அகற்றியிருந்தாலும் கூட அதற்கு பிற்பாடு இந்த போரை வென்றதாக மாறுதண்டி கொண்ட சிங்கள பேரினவாத கட்சிகள் கூட சிதறி சின்னாபின்னமாக்கப்படுகின்ற அளவுக்கு இதே பூகோள ஆதிக்க போட்டி தென்பகுதி சிங்கள மக்கள் மத்தியிலும் பெரும் சிதைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தென்பகுதியிலும் பலமான கட்சிகள் இல்லை என்கின்ற அளவுக்கு வந்து நிலைமைகள் மோசமாகி இருக்கிறது. நாடு பொருளாதாரத்திலே அதல பாதாளத்தில் வீழ்ந்திருக்கிறது. அதல பாதாளத்தில் வீழ்ந்திருக்கிற நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தமிழ் தரப்பினுடைய ஒத்துழைப்பு இந்த சிங்கள ஆட்சியாளர்களுக்கு தேவைப்படுகின்றது. இதெல்லாம் தமிழர்கள் ஒரு ஆயுத பலத்தை இழந்திருக்கிற தமிழர்கள், ஜனநாயக ரீதியாக போராடி விடுதலை பெற வேண்டியிருக்கிற தமிழர்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பங்களாகவே நாங்கள் இதனை பயன்ப பார்க்க வேண்டும். ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை சரியாக நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் நாங்கள் பேரம்பேசல்களை செய்ய வேண்டும். அதற்கு பிற்பாடு இந்த ஐநா மன்றங்களில் கொண்டு வரப்படுகின்ற தீர்மானங்கள் கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலே நாங்கள் பேரம்பேசல்களை செய்ய வேண்டும். அதே போன்று பொருளாதாரத்திலே வீழ்ந்திருக்கிற இலங்கை தன்னை மீள கட்டியெழுப்பிக் கொள்வதற்கு சர்வதேச தரப்பிடம், சர்வதேச நாணய நிதியத்திடமும் ஏனைய சர்வதேச தரப்புகளிடமிருந்தும் உதவிகளுக்காக கையேந்தி கொண்டு நிற்கின்ற பொழுதும் நாங்கள் உறுதியாக நின்று பேரம்பேசல்களை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக நிச்சயமாக வந்து நாங்கள் எங்களுடைய தேசத்தில் இடம்பெறுகின்ற கட்டமைப்புசார் இன அழிப்பு செயற்பாடுகளை நாங்கள் தடுத்து நிறுத்திக் கொள்வதற்கும், எங்களுடைய இந்த நீண்ட காலம் எங்கள் மீதான இந்த ஒடுக்குமுறைக்கு காரணமான இந்த ஒட்டியாட்சி அரசியலமைப்பை நீக்கிக் கொள்வதற்கும், நாங்கள் விரும்புகிற ஒரு அதிகாரங்களை பெறக்கூடிய வகையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான சூழலை தோற்றுவிக்க முடியும் என்பது எங்களுடைய உறுதியான நம்பிக்கை. ஆகவே அது அது ஒரு நீண்ட நெடிய பயணம், போராட்டமாக இருந்தாலும் நாங்கள் அந்த முன்னுக்கு பின் முரணில்லாத வகையிலே வந்து எங்களுடைய தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும். அந்த வகையிலே அரசாங்க உத்தியோகத்தர்களாகிய நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் என்பது மக்களுடைய முடிவுகளிலே தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதன் என்பதனாலே நாங்கள் உரிமையோடு நாங்கள் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். தயவு செய்து இந்த ஜனாதிபதி தேர்தலை நீங்கள் புறக்கணியுங்கள் என்று கேட்கின்றோம். இந்த தேர்தலிலே நீங்கள் யாருக்கும் வாக்களிக்க வேண்டாம் என்று கேட்கின்றோம். அதே நேரத்திலே உங்களுடைய கடமை நேரம் தவிர்ந்த ஓய்வு நேரங்களிலே வேலை லீவு, அதாவது உங்களுடைய கடமை நேரத்துக்கு பிற்பாடு, கடமை நேரம் ஆரம்பிப்பதற்கு முன்னரும் கடமை நேரம் முடிந்த பிற்பாடும் மற்றும் விடுமுறை நாட்களிலும் வந்து நீங்கள் தீவிரமாக எங்களுடைய சமூகத்தை நோக்கி இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்பதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி நீங்கள் ஒரு விழிப்புணர்வு வேலை திட்டத்தை செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களிடம் வினயமாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே இந்த போருக்கு பின்னரான பதினைந்து ஆண்டுகளிலே இந்த மக்களுக்காக உண்மையாக நேர்மையாக களத்திலே நின்று போராடுகின்ற ஒரே ஒரு தரப்பு என்ற அடிப்படையிலே நாங்கள் உங்களிடம் உரிமையோடு நாங்கள் இதனை இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். நீங்கள் இந்த தமிழர்களுடைய இந்த எழுபத்தைந்து வருட போராட்ட காலத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் தந்தை செல்வாவினுடைய போராட்டம் அம் ஐம்பத்தோராம் ஆண்டிலிருந்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் அவருடைய போராட்டம் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் அவருடைய போராட்டம் முன்னகர்ந்து வந்திருக்கிறது. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது அந்த இருபத்தைந்து ஆண்டுகளிலே நாங்கள் இந்த போருக்கு பிந்திய பதினைந்து ஆண்டுகளை நாங்கள் இந்த மக்களுடைய விடுதலைக்காக வந்து நாங்கள் நேர்மையாக கழித்திருக்கிறோம். இந்த தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்ற தரப்புகளுக்குள்ளே முன்னுக்கு பின் முரண் இல்லாமல் இந்தியாவினுடைய நலன்களுக்காக எங்களுடைய மக்களின் நலன்களை பலியிடாமல், அமெரிக்க ஐரோப்பிய தரப்புகளுடைய நலன்களுக்காக எங்களுடைய மக்களின் நலன்களை பலியிடாமல், சிங்கள தரப்புகள் போடுகின்ற அற்ப சொற்ப சலுகைகளுக்காக எங்களுடைய மக்களின் நலன்களை பலியிடாமல், எங்களுடைய மக்களுடைய நலன்களுக்காக உண்மையாகவே நின்று பேரம் பேசுகின்ற ஒரே ஒரு தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இடைவிடாமல் இந்த பதினைந்து ஆண்டுகள் மிக தீவிரமாக வந்து இயங்கி வந்திருக்கிறார். ஆகவே அவருடைய தலைமையிலே எங்களுடைய அரசியல் இயக்கம் இந்த மக்களுடைய விடுதலைக்காக நீங்கள் ஓடி ஓடி உழைத்து தேடுகின்ற செல்வம் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காகத்தான் நீங்கள் அந்த செல்வத்தை தேடுகின்றீர்கள். அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் இந்த மண்ணிலே பாதுகாப்பாக, நிம்மதியானதாக, கௌரவமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக உங்களை விட அக்கறை உள்ள ஒருவராக செயல்படுகின்ற ஒரு தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் செயல்பட்டு வருகின்ற நிலையிலே அவருடைய தலைமையிலே நாங்கள் எடுத்திருக்கின்ற இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற இந்த ஆயுத பேரம் பேசுகின்ற இந்த ஆயுதத்தை நீங்கள் வலுப்படுத்த, ஜனநாயக ஆயுதத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் உங்களிடம் மிகவும் வினயமாக வேண்டுகின்றோம். நாங்கள் இந்த வெற்றி பெறக்கூடிய மூன்று பிரதான வேட்பாளர்களிடமும் நாங்கள் கடந்த ரெண்ட ரெண்டு வருடங்களாக இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் மூலம் இந்த நாடு ஆட்சி கோட்டாபய ராஜபக்ச வீழ்த்தப்பட்டு அவர் விரட்டியடிக்கப்பட்ட பிற்பாடு ரணில் விக்ரமசிங்க பதவியேற்ற நாளில் இருந்து ரணில் விக்ரமசிங்கவிடமும் சஜித் பிரேமதாசாவிடமும் அனுரகுமார திசாநாயக்கவிடமும் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்திருக்கக்கூடிய விடயம் இந்த ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலம் அனைத்து இனங்களும் பங்கெடுக்கக்கூடிய சமத்துவமாக அங்கீகரிக்கப்பட்டு இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திலே பங்கெடுக்கக்கூடிய வகையிலே ஒரு அதிகார மாற்றம், கட்டமைப்பு மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். இந்த தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாகவே நாங்கள் கடந்த தை மாதத்தில் இருந்தே இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிப்போம், இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட்டால் மட்டும்தான் நாங்கள் இந்த தேர்தலில் அவ்வாறான நிலப்பாட்டு எடுக்கின்ற ஒருவருக்கு நாங்கள் ஆதரிக்க முடியுமே தவிர இல்லையென்றால் நாங்கள் புறக்கணிப்போம் என்பதனை தெளிவாக சொல்லி வந்திருந்தோம். ஆனாலும் அவர்கள் மூன்று பேருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களும் இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பிலே சொல்லப்படுகின்றபடி பௌத்த அரச மதம் ஒட்டியாட்சி முறைமை என்பதை பேணி பாதுகாப்போம் என்ற அடிப்படையிலே தான் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் அமைந்திருக்கிறது. ஆகவே தமிழர்கள் தொடர்ந்தும் அடிமைகளாகவே வைக்கப்படுவார்கள். வடகிழக்கு தொடர்ந்தும் சிங்கள பௌத்தமயமாக்கப்படும். இவ்வாறான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு வருகின்றவர்களுக்கு தயவு செய்து நீங்கள் உங்களுடைய வாக்குகளை வழங்க வேண்டாம் என்று கேட்கின்றோம். பொது வேட்பாளர் என்கின்ற ஏமாற்று நாடகத்திற்குள்ளும் சிக்கிப்பட வேண்டாம். பதினைந்து வருடங்களாக ஒற்றையாட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி நிற்கின்ற கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் சேர்ந்து இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள். இது பகிஷ்கரிப்பை தோற்கடிப்பதற்காக, தமிழ் தேசியத்தை தோற்கடிப்பதற்காக, தமிழ் மக்களை அடிபணிய வைப்பதற்காக, தமிழ் மக்கள் எப்பொழுதும் இந்திய அமெரிக்க நாடுகளுடைய நலன்களுக்காக எங்களுடைய வாக்குகளை ஒரு கருவியாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சதியாகத்தான் இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். ஆகவே அவரை நம்பி நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். இந்த தேர்தலை புறக்கணியுங்கள் என்று உங்களிடம் உரிமையோடு வேண்டிக் கொள்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே இது சுமந்திரனுடைய நிலைப்பாடு மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரையில் இது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு. ஆனால் அவர்கள் மிக கெட்டித்தனமாக தங்களுக்குள் முரண்பாடு இருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை வெளியிலே காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சுமந்திரன் இவ்வாறு கூறுவதற்குரிய காரணம் அவர் ஒரு தந்துருபாயமாகத்தான் அவர் அதனை கூறுகின்றார். ஏற்க அவர் அவரை பொதுவாக அவரை பற்றி மக்கள் மட்டத்திலே ஒரு தேசிய நேர்மையான தமிழ் தேசியவாதி தமிழ் தேசிய உணர்வுள்ள தமிழ் மக்கள் மட்டத்திலே அவருக்கு அவரை பற்றி இருக்கின்ற ஒரு பெயர் வந்து அவர் ஒரு ஒரு பொய்யர் என்கின்ற ஒரு பெயர் இருக்கின்றது. வந்து அவர் எப்பொழுதுமே வந்து சொந்த மக்களை ஏமாற்றுவதற்காக பல்வேறுபட்ட பொய்கள் புரட்டுகளை சொல்லி கடந்த காலங்களிலே அவர் பல தமிழ் மக்களை ஒரு நிரந்தரமாக இந்த தீவிலே அடிமையாக்குகின்ற தமிழர்களுடைய எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்கின்ற பல செயல்பாடுகளை வந்து அவர் செய்து கொண்டு வந்திருக்கிறார். அந்த வகையிலே வந்து அவர் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஊடகம் ஒன்றிலே சொல்லியிருந்தார், வவுனியாவிலே தமிழரசு கட்சியினுடைய ஒரு கூட்ட முடிவுக்கு பிற்பாடு தான் சொல்லியிருந்தார் வந்து வடகு இணைந்த வடகிழக்கிலே தமிழர்கள் சமஷ்டி அடிப்படையில் தீர்வை கொடுப்பவருக்குத்தான் தாங்கள் ஆதரவு வழங்குவோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். ஆனால் இப்பொழுது சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு என்று சொல்லி ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இப்பொழுது சுமந்திரன் சமஷ்டி தருபவர்களுக்கு தாங்கள் வாக்களிக்க தயார் என்று சொல்லி சொன்னது என்பதனுடைய உள்ளர்த்தம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே தயாரிக்கப்பட்டு தயார்நிலையிலே இருக்கிற இந்த ஏக்கிய ராட்சிய வரைவுக்குள் சமஷ்டி இருக்கிறது என்று சொல்லி இவர்கள் ஏற்கனவே மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது இப்போ அது அதாவது சிங்கள மக்களுக்கு அந்த சமஷ்டி என்ற சொல் ஒரு ஒரு அலர்ஜியாக இருப்பதன் காரணமாக அல்லது அவர்களுக்கு ஒரு அச்சமூட்டுவதாக இருப்பதன் காரணமாக அந்த சொற்களை பயன்படுத்தாமல் அதற்குள் சமஷ்டி இருக்கிறது என்று சொல்லி எங்களுடைய மக்களை ஏமாற்றி அதை நாடாளுமன்றத்தில் ஒரு புதிய அரசியலமைப்பாக கொண்டு வருகின்ற பொழுது வந்து அதனை ஆதரிப்பதற்கு வந்து அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு சந்த சதியினுடைய ஒரு ஆரம்ப கட்ட ஒரு நிகழ்வாகத்தான் இந்த சுமந்திரனுடைய இந்த அறிவிப்பு, சமஷ்டி வடகிழக்கு இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி தருபவர்களை ஆதரிப்போம் என்ற அவருடைய அறிவிப்பும், அதற்கு பிற்பாடு சமஷ்டி என்ற வார்த்தையே இல்லாமல் வடகிழக்கு இணைப்பென்ற விடயமே சொல்லப்படாத சஜித்தினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவந்த பிற்பாடு அவரை ஆதரிப்பது ஆதரித்திருப்பது என்பது அந்த ஏக்கிய ராட்சிய வரைவை அவர்கள் ஆதரிப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். கடந்த இருபத்தொன்பதாம் தேதி இந்திய வெளி தேசிய பாதுகாப்பு ஆலோசகரோடு கதைக்கிற பொழுது அவர் ஒரு கருத்தை கூற முற்பட்டிருந்தார். அந்த அது சமஷ்டி என்ற சொல்லில்லாவிட்டாலும் வந்து சமஷ்டிக்குரிய அம்சங்கள் அந்த வரைவிலே இருப்பதாக சொல்ல முற்பட்டிருந்தார். நான் அதிலே என்னுடைய கருத்தை தெளிவாக பதிவு செய்திருந்தேன். அதில் சமஷ்டி என்பது கிடையாது, அது பௌத்தம் அரச மதம் என்று சொல்கிறது. வடகிழக்கு இணைப்பு கைவிடப்பட்டிருக்கிறது, அது பிரிப்பையும் நிரந்தரமாக்குகிறது. அதே நேரத்திலே சமஷ்டி கைவிடப்பட்டிருக்கின்றது, ஏக்கிய ஆட்சி என்ற அடிப்படையிலே தான் அது வந்திருக்கிறது என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய ஆட்சேபனை அதை நாங்கள் அந்த வரைவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அந்த ஆகவே தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த ஆட்சிக்கு வரக்கூடிய தரப்புகளோடு சேர்ந்து ஒற்றை ஆட்சிக்குள் தமிழரசியலை முடக்குகின்ற சதி நடவடிக்கை என்னுடைய வெளிப்பாடாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கிறோம். இதை கூட்டாக இவர்கள் செய்தால் தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக வரப்போகிற தேர்தலில் இவர்களை நிராகரிக்க கூடும் என்கின்ற ஒரு அச்சம் இவர்களுக்கும் இந்தியாவுக்கும் அமெரிக்கா ஐரோப்பிய தரப்புகளுக்கும் இருக்கிறது. ஏன் சிங்கள தரப்புக்கு கூட இருக்கிறது. வந்து சிங்கள தரப்பும் இவர்கள் வெல்வதைத்தான் விரும்புகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த பதின பதினெட்டாம் ஆண்டு இந்த ஆட்சி குழப்பங்கள் ஏற்பட்ட பொழுது அதற்கு பிற்பாடு அந்த நாடாளுமன்றம் தேர்தல் அடுத்த தேர்தல் வருவதற்கு முன்னதாக ஒரு சந்தர்ப்பத்திலே டிலான் பெரேரா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், சம்பந்தன் தங்களுடைய கடைசி ஆயுதம் என்று சொல்லி வந்து. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொல்லிச்சுன்னா, ஒற்றை ஆட்சிக்குள் தமிழர்கள் மீது ஒரு தீர்வை திணிப்பதற்கு சம்பந்தனுடைய தலைமை இருக்கிற பொழுது வந்து அதை செய்து முடித்தாலே தவிர அதற்கு பிற்பாடு அதை செய்ய முடியாது என்பதை. இரண்டால் மறுபுறத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு உறுதியாக பத்தாம் ஆண்டிலே தோல்வியடைந்தாலும் பதினைந்தாம் ஆண்டிலே தோல்வியடைந்தாலும் பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலிலே அதிகளவுக்கு ஆசனங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் அந்த அரசியலில் நாங்கள் தொடர்ச்சியாக களத்திலே நின்று மக்களோடு நின்று போராடி மக்களுடைய அந்த ஆக்கிரமிப்பு மக்கள் மீதான அந்த சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடி ஒரு மக்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவராக அவர் வளர்ந்து வருகிறார். அந்த அடிப்படையிலே வந்து டிலான் பெரேராவுடைய அந்த பதிவு பதில் அங்கே அமைந்திருந்தது வந்து. ஆகவே இந்த இந்த தரப்புகள் எல்லாமே வந்து இவர்கள் வெல்வதைத்தான் விரும்புகிறார்கள். வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணி வெற்றி பெறுவதை வந்தவர்கள் விரும்பவில்லை வந்து. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே எங்களுடைய மக்கள் வந்து மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். ஒற்றை ஆட்சிகள் முடக்குகின்ற ஒரு சதி நடக்கிறது. அதுதான் அந்த அடிப்படையிலே இந்த மக்கள் மத்தியிலே வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு கஜேந்திரகுமாருக்கு பின்னால் போகாதா அல்லது வந்து அங்கே இருக்கிற இடத்திலேயே இருக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வியை மக்கள் முன் எழுகிற பொழுது, ஆ சுமந்திரன் தான் இந்த துரோகத்தை செய்கிறார், ஸ்ரீதரன் வந்து தேசியத்தில் உறுதியாக இருக்கிறார், அரியநேந்திரன் வந்து சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தீர்வு வேணும்னு சொல்லி ஏதோ தேசியத்தோட வாரார், அப்ப இவையெல்லாம் நேர்மையான தரப்புகள் என்கின்ற ஒரு மாயைக்குள்ள வச்சு தமிழ் மக்களை ஏமாற்றி அங்கேயே வச்சுக் கொள்றதுக்கான ஒரு சதி நடவடிக்கை தான் இவர்களுக்குள்ளே இருக்கிற இந்த பிளவு நாடகம். இது திட்டமிட்ட நாடகம் என்பதை நாங்கள் பொறுப்புணர்வோடு சொல்கிறோம். பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது மக்களை ஏமாற்றுவதற்காக. இருபதாம் ஆண்டிலே நெடுந்தீவிலே வந்து சீனா ஒரு சூரிய மின் உற்பத்தி நிலையத்தை ஆரம்பிக்க அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நேரத்திலே அதை தடுப்பதற்கு இந்திய தரப்புகள் முயன்றும் கோட்டாபய ராஜபக்ச அவை அதை செவிமடுக்காது தொடர்ந்து அதற்கு அனுமதி கொடுத்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று சிவில் அமைப்புகள் என்று சொல்லப்பட்டவர்களாலே இந்த கட்சிகளை இணைத்து ஜெனீவாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்ற முயற்சி ஆரம்பிக்கப்பட்டது. அதில் நாங்கள் சற்றும் எதிர்பாராத விதமாக இருபத்தோராம் ஆண்டு தை மாதம் பதினைந்தாம் தேதி அனுப்பக்கூடிய வகையில் ஒரு கடிதம் தயார்படுத்தினோம். இந்த சிவில் அமைப்புகளுடைய முயற்சியிலே வந்து இந்த பொறுப்புக்கூறல் விவகாரம் வந்து ஜெனீவாவுக்குள் ஒன்பது வருடங்களாக முடக்கப்பட்டிருக்கிறது, இதில் எந்த பிரயோசனமும் இல்லை, இதனை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கடிதம் எழுதப்பட்டது. வந்து அதாவது வந்து ஐக்கிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவருக்கு கடிதம் எழுதப்படுகிறது. நீங்கள் செயலாளர் நாயகம் பன்னிரெண்டாம் ஆண்டு உங்களுக்கு அனுப்பிய அந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை உங்களால் நிறைவேற்ற முடியவில்லை, இலங்கை அரசு அதற்கு ஒத்துழைக்கவில்லை, ஆகவே நீங்கள் அதனை மீண்டும் செயலாளர் நாயகத்துக்கு அனுப்பி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த கடிதம் வரையப்பட்டது. அந்த கடிதத்திலே சம்பந்தன் கையொப்பமிட்டிருந்தார், விக்னேஸ்வரன் கையொப்பமிட்டிருந்தார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கையொப்பமிட்டிருந்தார். அப்ப பதினெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பதிமூன்று பேர் கையொப்பமிட்டதான ஒரு வகையிலே அந்த கடிதம் தயார்படுத்தப்பட்டது. நான்கு பிஷப்மார் கையொப்பமிட்டார்கள், வேலன் சுவாமி கையொப்பமிட்டார், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கையொப்பமிட்டார்கள், சங்கங்கள் வந்து. இதன் மூலமாக மக்கள் பிரதிநிதிகளும் சிவில் அமைப்புகளும் மக்களாட்சியோட பிரதிநிதிகளும் சிவில் அமைப்புகளும் சேர்ந்து சர்வதேச விசாரணையை வலியுறுத்துகிறார்கள் என்கின்ற ஒரு நிலைமை அங்கே ஏற்படுத்தப்படுகிறது. கோட்டாவுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதற்கு பிற்பாடு நெடுந்தீவிலே அந்த சைனாவினுடைய மின் உற்பத்தி நிலையங்களை அந்த வேலை திட்டங்கள் மறைந்து விட்டது வந்து. அதற்கு பிற்பாடு ஒரு வாரம் கழித்து, ஒரு மூன்று வாரங்கள் கழித்து, ரெண்டு வாரங்கள் கழித்து பொத்துவில் பொலிகண்டி பேரணி கலந்துரையாடல் ஒன்று இதே வேலன் தலைமையிலே வந்து செல்வா மண்டபத்திலே நடைபெற்றது. அதற்கு எங்களுடைய தரப்பிலிருந்து சுவாசும் தீபன் திலீசன் அவர்களும் சென்றிருந்தார்கள். அப்போ எங்களுடைய தரப்பிலே நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த தை மாதம் இருபத்தோராம் ஆண்டு தை மாதம் பதினைந்தாம் தேதி சம்பந்தன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், விக்னேஸ்வரன், இந்த பிஷப் மேர், வேலன் சுவாமி, காணாமல் போனவர்கள் எல்லோரும் கையொப்பமிட்டு அனுப்பிய கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டவாறு பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தி பேரணி நடைபெறுவதாக இருந்தால் நாங்கள் ஒத்துழைப்போம் என்று சொல்லி சொல்லியிருந்தோம். அதற்குத்தான் பேரணி என்றும் சொல்லப்பட்டிருந்தது. வந்து அங்கே பேரணி தொடங்குகிறது. அன்றைய தினம் எங்களுடைய தேசிய அமைப்பாளர் தலைமையிலே ஒரு அணி அங்கே அந்த ஆரம்பத்திலேயே கலந்து கொண்டது. மறுநாள் நான் இணைந்து கொண்டேன். அங்கே சாணக்கியன் சுமந்திரன் சாணக்கியனும் ஆரம்பத்தில் இருந்து அதிலே கலந்து கொண்டிருந்தார். அந்த பேரணி நடந்து வருகிறது. நீதிமன்றங்கள் தடை போடுகிறது. நீதிமன்ற தடைகளை எல்லாம் மீறி பேரணி வருகிறது. அப்பொழுது மக்கள் எழுச்சி கொண்டு விட்டார்கள். மக்கள் தேச அங்கீகாரத்திற்காகவும் சர்வதேச விசாரணைக்காகவும் மக்கள் எழுச்சி கொள்வதாக வந்து நாங்கள் மக்கள் மட்டத்திலே வந்து திரட்டு மக்களை திரட்டுவதற்கான பிரச்சாரங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். பேரணி பொலிகண்டிக்கு வந்தது. பொலிகண்டியிலே மேடை அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஏற்பாட்டாளர்கள் எங்களுக்கு தொலைபேசியிலே சொன்னார்கள், அதிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர்களுக்கு அப்பாலே ஒரு இந்திய ராணுவ படுகொலை செய்த ஒரு இடம் இருக்கிறது, அதிலே ஒரு தூவி அமைக்க வேண்டும், அங்கு சென்று ஒரு அடிக்கல் நாட்டி விட்டு வருவோம் என்று சொல்லி சொன்னார்கள் எங்களுக்கு. நாங்களும் அவர்களுடைய அந்த ஏற்பாட்டாளர்களுக்கு அடுத்த வாகனத்திலே சென்று கொண்டிருந்தவர்கள் நாங்களும் நேரே ரெண்டு கிலோமீட்டர்களுக்கு அப்பாலே சென்றோம். எங்களில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் பின்னுக்கு வந்த சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்கள் பொலிகண்டியிலே அமைக்கப்பட்ட அந்த மேடை, ஒலிபெருக்கி, ஒளி அமைப்பு அவர்களுக்கு வசதியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் நேரே அங்கே சென்றார்கள், கூட்டத்தை நடத்தினார்கள். மக்கள் பல்லாயிரக்கணக்காக வந்த மக்கள் அந்த கூட்டத்திலே திரண்டார்கள். இவர்கள் அரசிடம் உள்ளக விசாரணை வலியுறுத்துவதாக சொல்லி கூட்டத்தை முடித்துவிட்டு சென்று விட்டார்கள். நாங்கள் அந்த எங்களை அங்கே கூட்டி சென்றவர்கள் திரும்பி இங்கே ஆடி பாடி நடந்து வருகிற பொழுது இங்கே மக்கள் இல்லை. ஆனால் எங்களை சமாதானப்படுத்துவதற்காக அவர்களும் ஒரு அறிக்கையை வாசித்து விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் அந்த பேரணியிலே கலந்து கொண்டவர்களிலே அறுதி பெரும்பான்மை மக்களுடைய வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்ட கூட்டமைப்பு அங்கே கலந்து கொண்டிருந்தபடியால் அந்த கூட்டமைப்புடைய கருத்து தான் பேரணியினுடைய கருத்து. அடுத்த நாள் மூன்றாவது நாள் பாராளுமன்றம். பாராளுமன்றத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார், நான் இருக்கிறேன், வேறு பல எம்பிமாரும் இருக்கிறார்கள் தமிழர்கள். சுமந்திரன் பேசுகிறார் வந்து இலங்கை அரசிடம் பொறுப்பு கூறலை வலியுறுத்தி இந்த பொத்துவில் பொலிகண்டி பேரணியை நாங்கள் நடத்தியிருந்தோம் என்று சொல்லிவார். அந்த விடயம் தொடர்பாக வந்து உடனடியாக கஜேந்திரகுமார் எழுந்து நாங்கள் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி தான் நாங்கள் இந்த பேரணி நடத்தினோம் என்று சொல்லியிருந்தோம். அது எங்களுடைய மனச்சாட்சிக்கு எங்களுடைய கருத்து. ஆனால் அங்கே யார் மக்களால் மக்களுடைய அறுதி பெரும்பான்மை ஆணையை வைத்துக் கொண்டிருந்தவர்கள், அது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பேச்சாளர் சுமந்திரன் சொன்ன கருத்து வந்து அது தொடர்பாக நாங்கள் வேலனிடம் தொடர்பு கொண்டு இவர் இப்படி ஒன்று செய்து விட்டார் என்ற பொழுது டெலிஃபோனுக்குள்ளால பொங்கி எழுந்தார். ஒரு துரோகி, இப்படி எல்லாம் இவர் எப்படி செய்யலாம், இந்த நான் பிரஸ் மீட்டிங் வச்சு கிழிக்கிறேன் என்று சொல்லி எல்லாம் சொல்லி போட்டு பத்திரிகையாளர் மாநாட்டை ஏற்பாடு செய்து போட்டு பத்திரிகையாளர் மாநாட்டில் சொல்றார், பொத்துவில்ல பேரணி ஆரம்பிக்கிற பொழுது போலீஸ் தடுக்க முற்பட்டது, சாணக்கியன் நின்றபடியால் போலீஸ் தடையை உடைத்துக் கொண்டு பேரணி வந்தது, அதால் தான் பேரணி வெற்றிகரமாக முடிந்தது என்று சொல்லி. நான் இதில் என்னத்தை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், அந்த பேரணிக்கு புலம்பெயர் தமிழர்கள் பெருமளவு நிதியுதவி வழங்கியிருந்தார்கள் இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு. மக்கள் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள், யுவதிகள், மக்கள் தங்களுடைய எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு தங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் கடந்து உரிமைக்காக எழுகிறோம் என்று சொல்லி திரண்டு வந்தார்கள். ஆனால் அந்த பேரணி எதற்காக பயன்படுத்தப்பட்டது? அந்த எழுதப்பட்ட கடிதத்தை மறுதளித்து ஒரு முடிவெடுக்கிறதற்காக மக்கள் திரண்டு உள்ளக விசாரணையை வலியுறுத்துவதான ஒரு தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டது அந்த பேரணி ஊடாக. அதற்கு பிற்பாடு ரெண்டு கிழமை கழித்து சம்பந்தன், அறுதி பெரும்பான்மை கொண்ட தரப்பினுடைய தலைவர் சம்பந்தன் மனித உரிமைகள் பேரவைக்கு கடிதம் எழுதினார். ஜெனீவா தீர்மானம் நாற்பத்தி ஆறு ஒன்று தீர்மானம் என்ன வடிவத்திலேனும் நிறைவேற்றப்பட வேண்டும், உள்ளக விசாரணை தீர்மானம் என்று சொல்லிவார். அப்ப நீங்கள் விளங்க வேணும், எங்கட மக்கள் விளங்க வேணும் என்னன்னு சொல்லி சொன்னால், எப்படி இவர்கள் மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பது போன்று மக்களுடைய உரிமைக்காகவே போராட்டம் நடத்துவது போன்று பேரணிகளை ஏற்பாடு செய்து எப்படி அரசு இந்திய மேற்குக்கு தேவைப்படுகின்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு அதை மடைமாற்றி இருக்கிறார்கள் என்பதை எங்களுடைய மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் பேரவை என்ன நடந்தது? தமிழ் மக்கள் பதினைந்தாம் ஆண்டிலே மக்கள் ஆணை கொடுக்கிறார்கள் சர்வதேச விசாரணைக்கும் வடகிழக்கு இணைந்த தாயகத்தில் சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் சமஷ்டி பெறுவதற்கும் கடைசி சந்தர்ப்பம் தாருங்கள் என்று சம்பந்தன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பதினைந்து ஆசனங்கள் கொடுக்கப்படுகிறது, அறுதி பெரும்பான்மை ஆசனங்கள். வெற்றி பெற்ற கையோடு ஜெனீவாவுக்கு சென்று உள்ளக விசாரணை தீர்மானத்தை ஆதரிக்கிறார்கள். மக்கள் வெறுப்பு விரக்தி அடைகிறார்கள். நல்லூரிலே நாங்கள் கையொப்ப போராட்டம் நடத்துகிற பொழுது சர்வதேச விசாரணை நடத்தி வலியுறுத்தி எங்களுடைய தேர்தலில் ரெண்டு வாரங்களுக்கு முன்னர் தேர்தலிலே எங்களை தோற்கடித்த மக்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நின்று கையொப்பம் வாங்குகிற பொழுது பல்லாயிரக்கணக்கிலே வந்து கையொப்பமிட்டார்கள் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி. அப்ப என்று சொல்லி சொன்னால் அந்த மக்கள் திரும்ப தொடங்கிவிட்டார்கள் இவர்களுடைய துரோகத்தின் காரணமாகவே. இந்த மக்கள் கூட்டமைப்பில் இருந்து வெளியேறி இப்பொழுது வருவதற்குரிய இடம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இங்கே வருவதை தடுப்பதற்காக விக்னேஸ்வரன் தேசியம் பேசினார், வடகிழக்கு தமிழ் தேசம் இறமை சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தீர்வு வேண்டும் என்றார்.
அரசாங்கம் பதினைஞ்சாம் பதினாறாம் ஆண்டிலே தயாரிக்க உள்ள புதிய அரசியலமைப்பு பேரவையில் கூட்டமைப்பு ஒற்றியாட்சிக்கு இணங்க போகிறது, நாங்கள் அதற்கு இணங்கக்கூடாது, நாங்கள் தமிழ் தேசம் இறமை சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் வடகிழக்கு சிவில் அமைப்புகளையும் எங்களோடு வரக்கூடிய அரசியல் பார மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளையும் இணைத்து ஒரு தீர்வு திட்டத்தை தயாரித்து வைப்போம் என்று சொல்லி சொன்னார்கள். நாங்களும் நம்பி விக்னேஸ்வரனுடைய தலைமையிலே முழு மக்களையும் திரட்டினோம். தீர்வு திட்டம் தயாரிக்கப்பட்டது. தயாரித்த தீர்வு திட்டத்தை அந்த தேச விரோதி கொண்டு போய் அரசிடம் கொடுக்க மறுத்தார். அப்ப இதுவும் கூட கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பின்னாலே அந்த மக்கள் வருவதை தடுப்பதற்காக இந்திய மேற்கு நாடுகள் இந்த சிவில் அமைப்புகளும் கூட்டாக சேர்ந்து செய்த சதி. இதை எல்லோரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சதியினுடைய அடுத்த கட்டம் தான் அரியநேந்திரனுடைய களமிறக்கம். பொது வேட்பாளர் என்பதுடைய களமிறக்கம். பொது வேட்பாளர் அரியநேத்திரன் சம்பந்தனோடு இரண்டாயிரத்தி பத்திலிருந்து பதினைந்து வரைக்கும் புலிகளை பயங்கரவாதிகள் என்று தூதரக மட்டங்களிலே சொல்லிக் கொண்டு திரிந்தவர். பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி கொண்டு திரிந்தவர். தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக தமிழரசு கட்சி எடுத்த அத்தனை துரோகத்தனமான முடிவுகளுக்கும் பதினாறாம் ஆண்டுக்கும் பத்தொன்பதுக்கும் இடையிலே தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராட்சிய வரைவை தமிழரசு கட்சி தயாரிப்பதற்கான முடிவுகளிலே நூற்றுக்கு நூறு வீதம் உடன்பட்டிருந்தவர். ஸ்ரீதரனும் உடன்பட்டிருந்தவர். இன்று இந்த இந்த மக்கள் இந்த உண்மைகளை விளங்கி கொண்டு கஜேந்திரகுமார் சொல்வதை கேட்டு புறக்கணிக்க கூடாது என்பதற்காக இன்று இந்த பொது வேட்பாளர் நாடகம் ஆடப்படுகிறது. ஆகவே இதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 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 மக்கள் விழிப்படைந்து கஜேந்திரகுமார் பின்னால் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தமிழரசு கட்சிக்குள் பிளவு என்கின்ற நாடகம், டெலோ புலோ டிபிஆர் வேற நிலைப்பாடு என்ற நாடகம், இதை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே உள்ளூராட்சி தேர்தலிலே குத்துவிளக்கு சின்னத்திலே வேட்புமனு தாக்கல் செய்தார்கள். தமிழரசு கட்சி தனியாக வேட்புமனு தாக்கல் செய்தது. ஆனால் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அதுக்கு முதல் வருடம் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தை மாதம் பதினெட்டாம் தேதி இவர்கள் எல்லோரும் சேர்ந்து மோடிக்கு கடிதம் எழுதினார்கள். உள்ளக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி கடிதம் எழுதினார்கள். ஆனால் இன்று இப்பொழுது நான் உங்களோடு இன்று யாழ்ப்பாணத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைமை அலுவலகத்திலே செப்டம்பர் ரெண்டாம் தேதி நான் இந்த ஊடக சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கிற இந்த நேரம் வரைக்கும் நாடாளுமன்றத்திலே இந்த பத்து பேரும் தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தில் ஒரு அணியாகத்தான் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இவர்கள் இதுவரைக்கும் நாடாளுமன்றத்திலே சபாநாயகருக்கு அறிவிக்கவில்லை, வந்து நாங்கள் தனியாக இயங்க போகிறோம் என்று சொல்லி அறிவிக்கவில்லை. ஒரு நிலைப்பாடு தான். ஏன் கனதூரம் செல்கிறீர்கள்? இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி கொண்டே கடந்த ஜூன் மாதம் இருபதாம் திகதி இந்திய வெளிவிவகார அமைச்சர் யாழ் கொழும்புக்கு வந்து எங்களை அழைத்து சந்தித்த பொழுது தமிழரசு கட்சி டெலோ புளொட் இந்த தரப்புகளில் விக்னேஸ்வரன் இந்த தரப்புகளில் இருந்து ஏழு பேரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இருந்து தலைவர் கஜேந்திரகுமாருடைய அறிவுறுத்தலின்படி நானும் கலந்து கொண்டிருந்தோம்.
ஏனைய ஏழு பேர் தங்களுக்குள் முரண்பாடு என்று சொல்கிறார்கள். சுமந்திரன் தான் தோன்றித்தனமாக நடிப்பதாக சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் எப்படி அங்கே ஒரே குரலில் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பற்றி பேசினார்கள்? அதைவிட வேறு எந்த விடயங்களையும் அவர்கள் பேசவில்லை. நான் மாத்திரம்தான் இந்த தலைமையுடைய வழிகாட்டுதலின் அறிவுறுத்தலின் அடிப்படையில், எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வழங்கிய ஆணையின் அடிப்படையிலே ஒற்றியாட்சியை நிராகரித்து, பதிமூன்றை நிராகரித்து, பதினாறுக்கும் பத்தொன்பதுக்கும் இடைப்பட்ட ஏக்கிய ராஜ்ய வரவை நிராகரித்து சமஷ்டி தீர்வு வேண்டும் என்ற நிலைப்பாட்டை நான் வலியுறுத்தி இருந்தேன். ஆகவே பிளவு என்பது சொல்வதெல்லாம் மக்கள் இவர்களோடு கூட்டாக துரோகம் செய்கிறார்கள் என்று கூட்டாக நிராகரிக்கிற நிலைமை வராமல் மக்களை குழப்பி அந்த வாக்குகளை தங்களுக்குள் வைத்துக் கொள்வதற்காக மேற்கொள்ளப்படுகிற சதி நடவடிக்கை. இதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள முடியும். ஆகவே சுமந்திரனுடைய முடிவு என்பது அந்த தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தில் போட்டியிட்ட பத்து பேருடைய நிலைப்பாடும் தான்.